உள்ளங்கோயில் உடம்பு ஆலயம், மூச்சு காத்த சிவலிங்கம். அப்படி உடம்பை வைத்தே கட்டிய கோவில் தான் சிதம்பரம் நடராசர் கோவில். சிதம்பரம் நடராச பெருமானுடைய ஆலயமும் மனித உடம்பும் ஒண்ணு. எது போலே அந்த கோயிலில் இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகு தண்டு ஒண்ணு. ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அந்த கோயிலில் வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. மனிதன் உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் திசை நாறுகள், நாடி நரம்புகள். அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணியும் எழுபத்தி ரெண்டாயிரம். இந்த உடம்பு நவதுவாரம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது வாசல்களை கொண்டது. அந்த கோயிலும் ஒன்பது வாசற்படிகளை கொண்டது. சாமி இருக்கும் இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா ஊர்லயும் எல்லா கோயிலும் கதவு திறந்தா சாமி கண்ணுக்கு தெரியும். நடராசர் கோயில் அப்படி இல்லை. உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பை வைத்தே கட்டிய கோயில் அல்லவா. இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்னு வலக்கூறு, ஒன்னு இடக்கூறு. இடப்பக்கம் தான் இதயம் இருக்கு. இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராச பெருமானுடைய ஆலயம்.